ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஃபஸ்ட்டு ரெண்டு அப்டேட் இருக்குது. முதல் அப்டேட் பற்றி பேசலாம். கோயம்புத்தூரில் நம்மளுடைய சேனல் சார்பாக நிறைய பேர் போயிருந்தாங்க. அதில் சேரச்சோழன், அப்புறம் வந்து நம்மளுடைய நிலா, அதே மாதிரி வந்து ராஜி, மகா, தமிழ் அப்படின்ட்டு நம்மளுடைய சீரியல் ஆர்டிஸ்ட்டும் போயிருந்தாங்க. ஸோ இது ஒரு காலேஜில் நடந்த சூப்பர் சிங்கர் ரிலேட்டடான ஒரு ஷோ போல். ஸோ இதில் எல்லாருமே பயங்கர ஒரு குதூகலமாக ஒரு அழ- அழகான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹாப்பி, அவங்கெல்லாம் பயங்கரமாக அந்த ஈவெண்ட்டை என்ஜாய் பண்ணியிருக்காங்கன்ட்டு. இன்றைக்கி ப்ரமோ இனிமேல் சொல்லணுன்னா, சோழன் நினச்சது அவ்வளோ சீக்கிரம் நடந்துருச்சு அப்படின்னு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே சொல்லியிருந்த ஒரு விஷயம் என்னென்னா, பல்லு முப்பத்தி ரெண்டுக்கு அறுபத்தி நாலு தெரியுது அப்படின்ட்டும் அவ்வளோ எல்லாம் ஹாப்பி அப்படின்ட்டு இருந்தது. அதே மாதிரி அவருக்கு அந்த பர்டிகுலர் போர்ஷன் அப்போ மேலேருந்து ரோஜா பூ இதழ்கள் விழுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆஹ் செம டச்சிங்காக இருந்துச்சு அந்த சீனு. உண்மையுமே சோழனோட ஹாப்பி தான் ஆடியன்ஸோட ஹாப்பியாக இருந்துச்சு அந்த இடத்துல, இல்லையா? நிலா டக்குன்னு தாலி எடுத்து போட்டு, இங்கே பாருங்க, நானும் இந்த வீட்டில் எப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் இது மாதிரி ஒரு வீடு நான் பார்த்ததே இல்லை அப்படின்ட்டு வானதியோட பேரண்ட்ஸ்க்கு சொல்கிறாங்க. வானதியோட அப்பா யாருன்னு நான் சொல்லியிருக்கணும், அஹ் சொல்லலை. ஆனால் ஃபஸ்ட்டே அவர் பாலா அவர்கள் சொல்லியிருந்தாங்க, வெண்ணிலாவோட மாமாவாக பண்ணியிருந்தார்ல மகாநதியில், அவர் சொல்லியிருந்தார், நாங்கள் ஆட்டோ டிரைவராக வரேன், வானதியோட அப்பாவாக வரேன்ட்டு. ஸோ அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு முறை வந்து நம்ம சேரன் சொல்லியிருந்தார், தம்பிங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் ஆகிடும், அதுக்கப்புறம் தான் எனக்கு ஆகிற மாதிரி வருங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூவில் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. அதனால் நெக்ஸ்ட் மூவ் பாண்டியனோட மேரேஜாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது சும்மா பேசிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மூவ் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹாப்பியான இந்த அப்டேட்டு உண்மையுமே நிலா மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கழுத்தில் தாலி ஒரு பியூட்டிஃபுல்லான அப்கமிங், உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்குமே ஹாப்பியாக இருந்தது. உண்மையுமே சொல்கிறேன், அரவிந்த் அவர்கள்கிட்ட இவ்வளோ ஒரு வேரியேஷனான ஆக்டிங் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சீரியஸ்லி ரொம்ப நல்லா பண்ணுறாரு அந்த கேரக்டரை. டே பை டே வந்து அவர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து நான் புதுசாக பார்த்து சூப்பர் யா அப்படின்னு சொல்லிச்சு மனசு. அதை அந்த இடத்துல சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.